ராசியான நம்ம சத்யாவில ஈஸியா ஏசி வாங்கலாம். உங்கள் சத்யாவில் குளு குளு ஏசி ஆஃபர்.
திமுக பொதுச் செயலாளர் அன்பழகன் மறைந்ததை அடுத்து அக்கட்சியின் அடுத்த பொதுச் செயலாளர் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. யார் யாருக்கு வாய்ப்பு, பொதுச் செயலாளர் ஆவதற்கான அதிகாரம் என்ன என்ன என்பதை விளக்குகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி.
நாற்பத்தி மூணு வருஷமா திமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த பேராசிரியர் அன்பழகன் மரணம் அடைஞ்சிருக்காரு. திமுகவினுடைய அடுத்த பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிற கேள்வி அரசியல் ரீதியாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறி இருக்கு. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு ரொம்ப முக்கியமானது. திமுக ஆரம்பித்த காலகட்டத்தில் அண்ணா வந்து திமுகவினுடைய பொதுச் செயலாளர் தான் இருந்தார். திமுகவை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவி அந்த கட்சிக்கு எவ்வளவு முக்கியம், அந்த பதவிக்கான அதிகாரங்கள் என்ன, திமுகவினுடைய அடுத்த பொதுச் செயலாளராக யார் நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். திமுகவை பொறுத்த வரைக்கும் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வந்து ரொம்ப அதிகாரமிக்க ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்புக்கான அதிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, கட்சியில் ஒருத்தரை சேர்க்கிற முடிவையோ இல்லை நீக்கிற முடிவையோ பொதுச் செயலாளர் தான் எடுக்க முடியும், அவர் தான் அதை அறிவிப்பார். அதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது கட்சியினுடைய பொறுப்புக்கு புதுசாக ஒருத்தரை நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து பொதுச் செயலாளர் தான் அறிவிப்பார். உதாரணத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டதை பொதுச் செயலாளர் அன்பழகன் தான் அறிவிச்சார். அதற்கு அடுத்து பார்க்கும்போது பொதுக்குழுவும் செயற்குழுவும் வந்து ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பொதுக்குழு செயற்குழு கூட்டங்களுக்கு வந்து பொதுச் செயலாளர் தான் அழைப்பு விடுக்க முடியும். அதற்கு அடுத்ததாக பொதுச் செயலாளருடைய பொறுப்பு வந்து தேர்தல் நேரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறும். தேர்தலில் வந்து சின்னம் ஒதுக்குற அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு தான் இருக்குது. தேர்தல் ஆணையத்தில் வந்து வேட்பு மனுவில் ஃபார்ம் பி அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல வந்து கையெழுத்து போடுற அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு தான் இருக்குது. ஃபார்ம் பியில் திமுக பொதுச் செயலாளருடைய கையெழுத்தை யார் கொண்டு போய் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் உதயசூரியன் சின்னத்தை ஒதுக்குவாங்க. இதுலேருந்து நம்ம பொதுச் செயலாளருக்கான அதிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்ததாக பார்க்கும்போது இப்போ இருக்கிற இந்த திருத்தம் வந்து சமீபத்தில் செஞ்சது. பேராசிரியர் அன்பழகன் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தபோது அவரால் செயல்பட முடியாத தருணங்கள், அதாவது பொதுச் செயலாளர் செயல்பட முடியாத தருணங்களில் அவருடைய பொறுப்பை வந்து தலைவருக்கு மாற்றி வந்து அமைப்பு விதிகளை திருத்தம் பண்ணியிருந்தாங்க. இப்போ பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் மறைஞ்சிருக்கிறதால அடுத்த பொதுச் செயலாளர் எப்போ தேர்வு செய்வாங்க அப்படின்னா, திமுக வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இருக்கிறதால பொதுக்குழுவை கூட்டி பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுத்து அதை தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லணும். இப்போ வந்து ஆல்ரெடி திமுகவினுடைய உட்கட்சி தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. கிளைக்கழகம் மாவட்ட கழக தேர்தல்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா திமுகவினுடைய தலைமை கழக தேர்தல்கள் நடக்கும். அப்போ வந்து தலைவர் பொதுச் செயலாளர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இப்போ வந்து திமுகவுக்கு யார் அடுத்த பொதுச் செயலாளராக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த ரேஸில் ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் துரைமுருகன். தற்போதைய திமுகவுடைய பொருளாளர், மூத்த தலைவருங்கிறதால அவருக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்த இடத்துல இருக்கிறவர் வந்து ஐ பெரியசாமி, தென் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவருங்கிறதால அந்த மாவட்டத்தில் வந்து திமுக ஒரு வலுவான இடத்துல இருக்குது. மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டிலே திமுக அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்ச தொகுதி வந்து இவருடைய தொகுதி தான். அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலையும் திண்டுக்கல் மாவட்டத்தில் திமுக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. ஸோ இவருக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்ததாக இந்த போட்டியில் இருக்கிறவர் டி ஆர் பாலு, முதன்மை செயலாளராக இருந்தவர். அது போக திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவராகவும் டி ஆர் பாலு இருக்கிறாரு. இவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அதற்கு அடுத்த இடத்துல இருக்கிறவர் ஆ ராசா. கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிற ஆ ராசா வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். பட்டியலின மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்காக ஆ ராசா பொதுச் செயலாளர் ஆக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதற்கு அடுத்ததாக இந்த இடத்துல இருக்கிறவர் ஏவா வேலு. ஏவா வேலு வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். இவருமே வந்து ஐ பெரியசாமி மாதிரியே கடந்த தேர்தல்களில் வந்து திமுக ஒரு வலுவான இடத்துக்கு நகர்த்தியிருக்காரு. திருவண்ணாமலை தொகுதியிலையும் வந்து திமுக ஒரு நல்ல மார்ஜினில் ஜெயிச்சிருந்தது. உள்ளாட்சி தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்கே திமுக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தனால ஏவா வேலுவுக்கும் வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது.